இன்னொரு கேள்வி கேட்கிறேன். ஐம்பது பேர் ஓடிட்டு இருக்கிறீங்க, கடைசி ஆளை தாண்டிட்ட, இப்போ உன் பொசிஷன் என்ன? பதில் சொன்னதெல்லாம் தேர்ச்சி பெறாதது என்ன தெரியுமா? கடைசி ஆளை எப்படி தாண்டுவ? இங்க பாரு, கேள்வி இப்படிதான் வரும். நிதானமா இருந்தா பதில் சொல்லலாம், பதறிட்டேன்னா பதில் சொல்ல முடியாது. நாலாவது மாடிக்கு கூட்டிட்டு போய் குஞ்சன் சக்சேனாவை சொன்னாங்க, the first lady of air force. நாலாவது மாடிக்கு போய் சொன்னாங்க குதின்னு. அதான் அவளுடைய இன்டர்வியூ. எல்லாரும் குயிட் பண்ணிட்டாங்க. குஞ்சன் சக்சேனா என்ன தெரியுமா பண்ணா? நாலாவது மாடியில நிக்கிறா, ஜம்ப் அப்படின்னாங்க. டர்ன் பண்ணி உள்ள ஜம்ப் பண்ணிட்டா, ஜெயிச்சிட்டா. Listen, learn, listen, learn.